Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நவம்பர் 16க்குள்ள கடைசி டைமில் நடக்கக்கூடிய ஒரு பயங்கரமான விஷயங்கள் பற்றி மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நவம்பர் 16க்குள்ள கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன நடக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க பலன்கள் பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க உங்கள் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நினைத்தது அப்படியே சிலது நடக்க போகுது. நவம்பர் 16க்குள்ள காத்திருக்கக்கூடிய நிறைய சர்ப்ரைஸ் விஷயங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லா சர்ப்ரைஸ் விஷயங்களையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க அந்த சர்ப்ரைஸ் விஷயங்கள் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். 2025 வருடம் இப்போதுதான் பிறந்தது போல இருக்கு. அதற்குள் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்துருச்சு. இந்த வருடத்துல ஏற்கனவே கிரக நிலைகள்ல ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். மீண்டும் நவம்பர் 16க்குள்ள கிரகநிலைகள்ல மாற்றங்கள் காணப்பட இருக்கு. இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரலாம். அந்த வகையில் நவம்பர் 16க்குள்ள மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேசம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆக்சுவலி குரு பகவான் வந்து கடக ராசியில் இந்த 16க்குள்ள உச்ச பலத்தில் இருக்க போகிறாரு. அவர் நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாக சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க. இந்த மாதிரி குருவால நிறைய நல்ல பலன்கள் பெற வாய்ப்பு இருக்கு. மேலும் இதை தொடர்ந்து நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த மாதிரி கிரகங்கள் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறது, வக்ரமாகிறது நிறைய சம்பவங்கள் இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்க போறாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடைகிறதுனால நீச்ச பங்கு ராஜயோகம் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது. மெயினா சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரப்போறாங்க. இதுல சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகுவார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் கிடைக்க போகுது.
இந்த மாதிரியும் மாற்றங்கள் வந்து நிறைய இருக்க போகுது. இதில் சூரியனும் செவ்வாயும் மெயினாக இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த 16க்குள்ளே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் உங்கள் அனைத்து வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இப்போ சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசி அதிபதி குரு சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு குரு பார்வையில் இருக்கிறாரு இந்த நவம்பர் 16க்குள்ள. இதனால் விறுவிறுப்பாகவும் விவேகமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. மெயினாக உத்தியோகத்தில் இருந்த அழுத்தங்கள் உங்களுக்கு முழுமையாக நீங்கும். குரு பகவான் உச்ச பலத்தில் இருப்பதால் நல்ல பலன்கள் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கும். மன துவண்டு கிடந்த நீங்கள் இப்போது உற்சாகமாகி உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா இழுப்பறியாக இருந்த நிலையெல்லாம் மாறும். இனி நீங்கள் தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். சின்னதாக நீங்கள் பண்ணாலும் சரி, பெருசாக பண்ணாலும் சரி, எதுலேயுமே உங்களுக்கு தடைகள் வந்து இருக்காது. இதுக்கு முன்னாடி இழுப்பறியாக இருந்த நிலையெல்லாம் மாறி நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். இதில் ராசி அதிபதி வலுவாய் இருக்கிறாரு. ஸோ அதன் காரணமாக எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்குள்ள உண்டாகும். இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு என்று கூட சொல்லலாம். முயற்சிகள் நீங்கள் செய்கிறதன் மேலே வெற்றி மேல் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தெளிவானது பிறக்கும். அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான பாதைகள் உங்களுக்கு பிறக்கும். இதில் சுக்கிர திசை நன்றாக இருக்கு. இதனால் பொருளாதாரத்தில் உயர்வடையவும் முடியும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் வந்து அதிகரிக்கும். அதாவது சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கு இது எல்லாமே வந்து உயரும். ஸோ எல்லாமே உயரக்கூடியதாக இந்த 16க்குள்ளே உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபகாரியத்தில் இதுக்கு முன்னாடி தடைகள் இருந்ததில் அதெல்லாம் இப்போ விலகும். சுபகாரியங்கள் இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் பிளான் பண்ணுவதற்கேற்ப நடக்கும். திருமணம் ஆகாமல் இருந்த உங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த டைம் இருக்குது. பணவரவு கூட சீராக இருக்க போது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது.
இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் சுமலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் முற்றிலும் இந்த டைம் குறைய போகுது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கூட விலகி ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமானது இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஏற்றமானது உண்டாகும். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகம் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு கைமேல் பலன் உண்டு. அதனால் உத்தியோகத்தில் பணி சுமை இருந்தால் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பணி சுமை அதிகம் இருந்தாலும் உங்கள் முயற்சிகள் செய்வதற்கு கைமேல் பலன் இருக்குங்கிறதுனால உங்கள் முயற்சிகள் மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு மெயினாக வேண்டும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அரசியல் புள்ளிகளாக இருக்கிறவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் லாட்ரி சந்தை சார்ந்திருப்பவர்களுக்கு ஜாக்பாட்கள் அடிக்கும். அதற்கான வாய்ப்பு இந்த 16க்குள்ளே கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இப்போ அதற்கான முயற்சி செய்யுங்க. இந்த நவம்பர் 16க்குள்ளே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு பணியிட மாற்றத்தை உறுதி செய்கிற மாதிரி அமையும். பணியிட மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். எதை பற்றியும் நீங்கள் இந்த டைம் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக உங்களோட லைஃப்பை கொண்டு போங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணுங்கிறது தான் கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்படுது. இப்போ நான் குறிப்பிடப்பட்ட இந்த தாள்களுக்கேற்ப நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதில் உங்கள் தசபுத்தி கரெக்டாக இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட பலனை உங்களுக்கு பெற முடியும். ஒருவேளை நீங்கள் பிறந்த டைமில் உங்கள் தசபுத்தி இப்போ சரியில்லாமல் இருந்ததுன்னா இந்த பலன்கள் கிடைக்கிறதுல தடை ஏற்படும். அதனால் ஒரு பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், அதை செய்து தசபுத்தியை சரியாக்கிக்குங்க. என்ன பரிகாரம் செய்யணும்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திரா கோவில் இருந்ததுன்னா அங்கு சென்று ராகவேந்திரரை வழிபாடு செய்வது நற்பலனு கொடுக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு அருகில் ராகவேந்திரர் கோயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே கூட ராகவேந்திரருடைய ஃபோட்டோவை வைத்து வழிபாடு செய்யலாம். டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே ராகவேந்திரரை வழிபாடு செய்து உங்கள் நாளை நீங்கள் தொடங்கும் போது அந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அதனால் நீங்கள் ராகவேந்திரருடைய வழிபாடு மட்டும் செய்ய வேண்டும். இதுதான் உங்களுக்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. வேற பரிகாரம் எதுவும் கிடையாது. உங்கள் தசபுத்தியை சரி செய்யணும்னா அதுக்கு இந்த ஒரு பரிகாரம் தான் கரெக்டாக இருக்கும்.
ஸோ இதுதாங்க உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் நவம்பர் 16 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போடக்கூடிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.